திருப்புகழ் 497.
காவி உடுத்தும் தாழ் சடை வைத்தும் காடுகள் புக்கும் தடுமாறி காய்கனி துய்த்தும் காயம் ஒறுத்தும் காசினி முற்றும் திரியாதே சீவன் ஒடுக்கம் பூத ஒடுக்கம் தேர உதிக்கும் பர ஞான தீப விளக்கம் காண எனக்கு உன் சீதள பத்மம் தருவாயே. பாவ நிறத்தின் தாருக வர்க்கம் பாழ்பட உக்ரம் தருவீரா பாணிகள் கொட்டும் பேய்கள் பிதற்றும் பாடலை மெச்சும் கதிர்வேலா தூவிகள் நிற்கும் சாலி வளைக்கும் சோலை சிறக்கும் புலியூரா சூரர் மிக கொண்டாட நடிக்கும் தோகை நடத்தும் பெருமாளே. தீப விளக்கம் காண எனக்கு உன் சீதள பத்மம் தருவாயே தோகை நடத்தும் பெருமாளே. பாவத்தின் வடிவினரான தாரகாசுரன் முதலிய கூட்டத்தினராம் அசுரர்கள் பாழாக சினம் கொண்டவனே. கைகளை கொட்டும் பேய்கள் உளறி குழறும் பாடல்களை விரும்பி மெச்சும் ஒளி வேலனே. அன்னப்பறவைகள் உலவும் நெல் வயல்கள் சூழ்ந்த சோலைகள் விளங்கும் சிதம்பரத்தில் உள்ளவனே. அசுரர்கள் நிலையை கொண்டாடுமாறு நடிக்கும் மயிலை நடத்தும் பெருமாளே. காவி ஆடை உடுத்தும் தாழ்ந்து தொங்கச் சடையை வளர்த்து வைத்தும் காட்டில் புகுந்து தடுமாற்றமடைந்தும் காயும் பழமுமாகியவற்றை உண்டும் பிற உண்ணாமலும் உடலை வருத்தியும் உலகம் முழுமையும் தெரியாமல் உயிர் ஒடுக்கமும் ஐம்பூதங்களின் ஒடுக்கமும் நன்கு உண்டாகுமாறு மேலான ஞான ஒளி விளக்கத்தை நான் காணுமாறு எனக்கு நின் தாமரை போன்ற திருவடியை தந்து அருளுக. நின் தாமரை திருவடித் தாமரைகள் தந்து அருளுவாயாக என்று வேண்டியவாறு.